வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. உங்களுடைய ராசிநாதனே ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அமர்ந்திருக்கும் போதே அங்கே உச்சத்திலையும் மூல திருகோணத்திலையும் இருக்கக்கூடியவரான சனீஸ்வர பகவானோட சேர்ந்து அமரக்கூடிய நாளில் அவர் கூட இருக்கக்கூடியது புதனானவர் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த புதனானவர் உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராவது அதிபதியானவர் ஆனதுனாலே லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அங்கே இருக்கிறார்னு பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களுக்கு பண வரவுகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நாட்களிலே அஸ்தங்கமாக கூடிய விஷயமா சூரியனானவர் உங்களுக்கே ரிவர்ட் அடிப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏழாம் இடத்துக்காரர் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வாய் வார்த்தையாக பேசும்போது மனதிலையும் எரிச்சல் இப்படிங்கிற எரிச்சல் சூழ்நிலைகள் உண்டோ, உடம்பும் கொஞ்சம் படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபீவர் ரிலேட்டடான மேட்டர்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் அது மாதிரி இருந்ததுன்னா அட்டன்டிவாக ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் வைக்கும். பயப்படுற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் பயப்படுற மாதிரி இல்லை. இந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சந்திராஷ்டமம் அப்படிங்கிற மூமெண்ட் கொடுப்பார். அதனால் அங்கே இருபத்தெட்டு ஒன்று அந்த ரெ ரெண்டு நாள்லேயும் கொஞ்சம் சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய கலக்கங்கள் உண்டுன்னு மனத்தில் எடுத்துக்கிடுங்க. மற்றபடி தீர்மானமாக சொல்ல முடியும், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கிறதுக்கு குருவோட கடாட்சம் இருக்குங்க. குருவை ஐந்தாம் பார்வையாக உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால் தனத்தை எப்படியான உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவார். தனம் வரும், ஆனால் செலவும் வருங்கிறது மைண்டில் இருக்கிறதுனால எப்படிங்க அந்த செலவை நான் கட்டுப்படுத்துறது அப்படின்னு நீங்கள் எப்போவுமே கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு செலவு கட்டுப்படுத்துறதுக்குன்னே ஒரு அழகான உபாயம் இருக்குன்னா, ஆஞ்சநேய சுவாமியை எவ்வளோ தூரம் நீங்கள் வழிபடுறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு செலவுகள் கட்டுப்படுத்திடும்னு சொல்ல முடியும். ஏன்னா சூரியனும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்களிலே ஆஞ்சநேய சுவாமியை எவ்வளோ தூரம் நம்ம பிடிச்சிக்கிறோமோ அவ்வளோ தூரம் அவருடைய பெனிஃபிட்னால நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு உசத்துக்கு போக முடியுன்றது தான் ரூலு. அதுலேயும் இந்த வாரத்திலே நடக்கக்கூடிய நாட்களிலே சந்திரனான சதய நட்சத்திரத்திலே பயணிக்க போகிறார். சதயத்தினுடைய அதிதேவத்தைன்னு பார்த்தா யமன் வந்துடுவார். யமனுக்கு யமனுக்கே யமன் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் இருப்பார். அதனால் ஆஞ்சநேயருடைய உபாசனை ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேய சுவாமி எப்படி உபாசனை பண்ணுறோமோ அதே மாதிரி இன்னொரு காரியம், எளிமையான காரியங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது, ஏழை எளியவர்களுக்கெல்லாம் செருப்பு வாங்கி கொடுக்கறது. உங்களுக்கு யாருன்னா பார்க்குறீங்க, வரக்கூடிய நாட்களில் வெயில் காலம், ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் காலெல்லாம் பொழிச்சிட்டு போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல பரிகாரங்க. இதை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய நாட்களிலே நல்ல சுபமான நாட்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் உண்டு, சனி அஷ்டமத்துக்கு போக போகிறாருங்கன்னே. இப்போ முன்னாடியே பரிகாரம் செஞ்சிட்டோம்னா அதெல்லாம் சரியாயிடும்ன்றதை மனசில் நல்லா தாங்கிட்டீங்கன்னா இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையும். வாழ்க வளத்துடன்.